கும்பம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுரவேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். நடுநிலை தவறாத நீதி தவறாத கிரகமாக செயல்படக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான சனியை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தையும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்தையும் தன்னுடைய பலம் வாய்ந்த பார்வைகளால் பார்த்து வலு உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானமான மூன்றாம் இடத்தில் வக்ரசனி பார்வையிடுவதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் இந்த தருணம் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பாதிப்புகளும் ஏமாற்றங்களும் ஏற்படாது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் தொழில் வேலைஸ்தானத்தை சனி வக்ரநிலையில் பார்ப்பதால் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் அபரிவிதமான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். நீண்ட காலங்களுக்கு பிறகு சனி வக்ரநிலையில் தன்னுடைய நண்பனான பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையை பெறுவதால் இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே ஏற்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ஜென்மத்திற்குள் இருந்தாலும் அங்கு vakram பெற்று அபரிவிதமான வேகத்துடன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு சுபச்செலவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் எல்லாவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அருமையாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைய உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அருமையான மாறுதல்களை திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து உங்களுடைய ராசிநாதனான சனி பலப்படுத்துகிறார். இந்த காலகட்டங்களில் சனி ஜென்மராசிக்கான பலன்களையும் வக்ரநிலை பலன்களையும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கான பலன்களையும் அள்ளிக் கொடுக்கிறார்.
வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பலம் பெற்று vakram பெறக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக அசூரவேகத்துடன் பல்வேறு விதங்களான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை கண்டிப்பாகவே நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி வக்ரநிலையில் திரும்பி இருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை என்பது ஜென்மத்தில் குருவின் பார்வையோடு இணைந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே நிறைந்த நன்மைகள் உண்டு. என்றாலும் vakram நிவர்த்தி பெற்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இன்னும் சில மாதங்களில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முழுமையாக சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக முடிவுக்கு வரும். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக சிறப்பு வாய்ந்ததாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சக்திக்கு அதிக அளவிலான கடினமான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனரீதியான உடல் ரீதியான தொந்தரவுகளை தொல்லைகளை உபாதைகளை அடித்து நொறுக்கி தவிடு பொடியாக்கி முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் பகல் இரவென்று பார்க்காமல் உழைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாகவும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலும் அற்புதமான அருமையான ஆதரவுகளையும் சாதக பலன்களையும் நிறைந்து பெற முடியும். ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்மையாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணங்களாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களை நன்கு பேசியே பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. எனவே உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே அசூர வேகத்துடன் வக்ரநிலைக்கு திரும்பக்கூடிய ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய ராகுவோடு இணைந்து குருவின் பார்வையை பெறக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான சனி மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் தொழிலில் வியாபாரத்தில் சக்திக்கு மீறிய பணிசுமைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அபரிவிதமான ஆதாயங்களை இந்த நேரத்தில் நீங்கள் எளிதாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உத்தியோகம் ரீதியாக கூடுதல் பொறுப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது உறுதியாகவே கிடைக்கும். எனவே இதுவரையில் தொடர்ச்சியாக ஏமாற்றங்களையே சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது நல்லபல மாறுதல்களுக்குமான முன்னேற்றங்களுக்குமான வாய்ப்புகள் சனியினுடைய வக்ரபெயர்ச்சி காலகட்டம் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது.
இதுவரையில் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்த சூழ்நிலைகளில் சிறப்பான மாறுதல்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானங்கள் உள்ளிட்ட நல்லபல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் அபரிவிதமான கடுமையான பொறாமைகள் போட்டிகளிருந்தாலும் எவ்வாறான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் கனக்கச்சிதமாகவும் செயல்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. பழைய பிரச்சினைகள் அபரிவிதமாக தலைதூக்கினாலும் கூட அவற்றை செம்மையாக கையாண்டு காரிய வெற்றிகளை எளிதான முறையில் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது. புதிதாக ஆர்டர்களை ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு சாதகமாக பக்கபலமாக அமையும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய கடைசி நேரத்தில் கைவிட்டு விலகிச் சென்று விட்டதே என்றிருந்த விஷயங்களை தற்போது தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சனி இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். புதிய படைப்புகளின் மூலமாக பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற முடியும். அரசியலில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை கண்டிப்பாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டங்கள் அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அருமையான நேரமாக இந்த தருணங்கள் அமைத்துக் கொடுக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளான உங்களுடைய கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்கள் சிறப்பாக கிடைக்கிறது. அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. விவசாயிகளின் கடினமான உழைப்பிற்கு ஏற்ற யோகபலன்களும் பணவரவுகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக அமைகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான sani vakram பெறுவதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை நிறைந்து பெற முடியும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான வேகத்துடன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலத்துடன் பயணிக்கக்கூடிய சனி வக்ரநிலைக்கு திரும்புவதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறது. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் யாராலும் தடுக்க முடியாத யாராலும் கொடுக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கிறார் sani. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகவும் உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி sani உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் வந்துவிட்டார். இது மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட இந்த தருணங்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மத்திற்குள் sani அமர்ந்து கொண்டு ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான sani தற்போது வக்ரநிலைக்கு திரும்பி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய sani vakram பெற்று பின்னோக்கி விரயஸ்தானத்தை நோக்கி நகர்வது என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை பணவரவுகளை முன்னேற்றங்களை தற்போது உங்களுக்கு ஏழரை sani காலகட்டமாக இருந்தாலும் கூட அருமையான அற்புதமான யோக பலன்களை வாரி வழங்குகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் சந்தோஷம் இனிமை நிம்மதி நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளையும் பணவரவுகளையும் சந்தர்ப்பயோகங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் sani தெளிவுபடுத்துகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக sani இருந்து கொண்டு உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருக்கிறார். sani உங்களுடைய ஜென்மத்தில் பயணிப்பது என்பது சாதகமான சூழ்நிலை இல்லை என்றாலும் இந்த தருணத்தில் ஆட்சிபலத்துடன் அசுரவேகத்துடன் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத சிறப்பு வாய்ந்த நல்லபல தேவையில்லாத வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் பண விரயங்கள் உங்களுக்கு சுபச்செலவுகளாகவும் மங்களகரமாகவும் அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைய இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக அதிகரித்துக் கொள்ள உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து நவகிரக வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.